நஞ்சையுண்ட கண்டன் அந்த நீலகண்டன், காலனையும் வென்று வந்த காலகாலன், தஞ்சமென்று வந்தவரை காக்கும் ஈசன், தேவர்க்கும் யாவர்க்கும் மேலமிறைவன். நஞ்சையுண்ட கண்டன் அந்த நீலகண்டன், காலனையும் வென்று வந்த காலகாலன், நந்தி மேலே ஏறி அங்கு நடனம் புரிவான், தில்லையிலே தினமாடி மகிழ்ந்திருப்பான், அன்பர்களின் மனக்கோயில் தேடி வருவான், கைலை மலை விட்டிறங்கி ஓடி வருவான். நஞ்சையுண்ட கண்டன் அந்த நீலகண்டன், காலனையும் வென்று வந்த காலகாலன். தோஷமெல்லாம் நீக்க வல்ல பிரதோஷம், சந்தோஷம் மட்டும் தரும் இந்த விரதம். விரதத்தில் நாட்டம் கொண்டோர் வாட்டம் தீர்ப்பான், நாளும் நாளும் நன்மைகளை அள்ளி தருவான். நஞ்சையுண்ட கண்டன் அந்த நீலகண்டன், காலனையும் வென்று வந்த காலகாலன், காலகாலன்.